Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்ன எச்சரிக்கையான ஜோதிட தாள்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? தம்ப்நெயிலில் பார்த்தது போல் சுழற்றி இருக்கிற மாதிரி சனி 2025 விடாது. ஒவ்வொருவருக்குமே சனியுடைய பயங்கரமான சேஞ்ச் ஆனது அடிக்க போகுது. அப்படி அடிக்கக்கூடிய ஆட்டம் ஆரம்பமாகக்கூடிய விஷயத்தை அவங்க அவங்க தெரிஞ்சு பயனடையணும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சனியால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். 12 ராசிக்காரங்களுக்குமே சனினால் ஆட்டம் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். 12 ராசிக்காரங்களுமே உங்கள் ராசிக்கு என்ன ஆட்டங்கிறத தெரிஞ்சு முழுசாக அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சனினால் உங்களுக்கு வரக்கூடிய வருடம் நன்மையும் நடக்கலாம், தீமையும் நடக்கலாம். சனினால் என்ன நடக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கும் போது கண்டிப்பாக நம்ம பலவிதமான ரிஸ்க்குகள் இருந்து தப்பிக்கலாம். ஏன் இதை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னா, சனியை போல் கொடுக்கவும் முடியாது, சனியை போல் கெடுக்கவும் முடியாது. சனி நினச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். சனிக்கு அந்த பவர் இருக்குது. சனி நினச்சார்னா ஒருவரை கோபுரத்தில் வச்சிருப்பார். சனி நினச்சார்னா குப்பைக்கு வந்துட முடியும். கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கும், குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும் கொண்டு வரக்கூடிய பவர் வந்து சனிக்கிட்ட இருக்குது. ஸோ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சனினாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பயங்கரமான ஒரு இது வந்து வந்துடும். அதாவது பயம் வந்து வந்துடும். ஏன்னா சனி அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான கடவுள் என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 வருடத்தில் நம்மளோட ராசிக்கு என்ன நன்மையை செய்வார், தீமையை செய்வார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். 2024 நீங்கள் நடந்துக்கிறதை பொறுத்து தான் சனி உங்களுக்கு 2025 பலனை கொடுக்க போகிறாரு. அப்போ உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஓரளவு இப்போ நான் சொன்ன இந்த ஒரு பாயிண்ட்லேயே வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப எப்படி வந்து கிரகங்களால் சனி உங்களுக்கு ஆட்டி வைக்க போகிறாருங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ சனினால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத மிதுன ராசிக்கார நேயர்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தொழில்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு நேரடி போட்டிகளை சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. இந்த டைம் சனினால் அது ஒரு எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சந்திக்கக்கூடிய இந்த டைம் அவற்றை கடந்து புதிய முதலீடு மற்றும் தொழில் விரிவாக்க பணிகளை நீங்கள் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா சிறப்பாக செய்து முடித்து வெற்றி வாகையை தொழிலில் சூட முடியும். சனினால் ஒரு ரிஸ்க்கும் இருக்குது. அந்த ரிஸ்க்கை நீங்கள் சமாளிச்சிங்கன்னா வெற்றியும் பெற முடியும். சனினால் அப்போ ஏற்றறக்கமான பலன்கள் தான் புது வருடம் உங்கள் ராசிக்கு கிடைக்க போகுது. உங்கள் ராசிக்கு இன்னும் என்னென்ன பலன் கிடைக்கும், எப்படி நீங்கள் அதுக்கெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா பலனையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
மிதுன ராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு ஆரம்பித்ததுலேருந்து பொது காரியங்களில் ஈடுபட்டு பிரபலம் அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. உங்களுக்கு பிரபலம் அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பொது காரியங்களில் ஈடுபடுங்க, கண்டிப்பாக பிரபலம் ஆகலாம். அப்புறம் வருடம் ஆரம்பிக்கக்கூடிய டைமில் 9வது இடத்துல சனி இருக்கிறாரு. 9வது இடத்துல சனி இருக்கிறாரு. விரயஸ்தானத்தில் குரு, 10வது இடத்துல ராகு, ராசி அதிபதி 6ஆம் இடம். இந்த அமைப்பில் வந்து தொடங்குது. சனி 9வது இடத்துல இருக்கிறாரு. வருடத்துக்கு பாதிக்கு மேலே குரு ஜென்ம ராசிலையும் சனி 10வது இடத்துலையும் குருவுடைய பார்வை பெற்ற ராகு 9வது இடத்துலையும் அமர்வாங்க. ஸோ இதனோட அடிப்படையிலையும் உங்களுக்கு சனினால் பலன் வந்து மாறும். குடும்பத்தில் தடைப்பட்ட காரியங்கள் நடைபெறும். பிரிந்து சென்ற உறவுகள் திரும்ப இணைவாங்க. இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் வந்து நடக்கும். பிரிந்து சென்ற உறவுகள்லாம் திரும்ப வந்து சேருவது அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் அதெல்லாம் நடக்கும். இந்த அதிசயம்லாம் நடக்கக்கூடிய ஆண்டாக சனி உங்களுக்கு புதிய ஆண்டில் அற்புதம் செய்ய போகிறாரு. அப்புறம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தாய்நாடு திரும்புவதற்கு வாய்ப்பு வந்து சனினால் புது வருடத்துக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்ல விண்ணப்பம் செய்தவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதாவது உங்களோட ஆசை வந்து வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா அது நடக்கும். வெளிநாட்டிலேருந்து தாய்நாட்டுக்கு திரும்பணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் நடக்கும். ஸோ ரெண்டுமே வந்து நடக்கும் அப்படிங்கிறது சனினால் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குலதெய்வ வழிபாடு, குருவுடைய ஆசீர்வாதம் இதெல்லாம் வந்து நிறைய உங்களுக்கு புது வருடத்தில் கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாடு கொண்டு தியானம், யோகா ஆகியவற்றை கற்றுக்கொள்ளுங்க. இது உங்களுக்கு உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி கண்ட்ரோல் பண்ணுவதற்கு உதவியாக இருக்கும். அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய மகன் மற்றும் மகளுக்கு நல்ல இடத்துல சம்மந்தம் அமைந்து திருமணம் நடக்கும். ஸோ அந்த சம்மந்தம் அமைந்து திருமணம் நடக்கிறது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தடைகளாகவே இருந்திருக்கும். ஆனால் சனினால் புது வருடம் இது நடந்தே தீரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. குடும்பத்தோடு சுற்றுலாலாம் சென்று வரலாம். அதெல்லாம் ரொம்ப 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 உங்கள் மனசுக்கு ஒரு பயங்கர வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். அவ்வப்பொழுது குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. திறமையாக எல்லாத்தையும் சமாளிக்க பாருங்கள். மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லும்போது மட்டும் கவனமாக செயல்படுங்க. அப்புறம் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் பஷராக இருக்கும். அப்புறம் பல நாட்களாக எதிர்பார்த்து வந்த நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். எதிர்பாராத பணவரவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு வந்து இருக்குது. அப்புறம் சுய ஜாதக வலுப்படி புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் வந்து இருக்குது. இந்த யோகம் உங்கள் ஒரு சில மிதுன ராசிக்காரங்களுக்கு சனினால் நிறையவே இருக்குது. பெண்மணிகளுக்கு கூட ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. மிதுன ராசிக்கார பெண்கள் ஆடை ஆபரண சேர்க்கிறதுன்னு ஒரு ரெசல்யூஷன் எடுத்து புதிய ஆண்டில் செயல்படுங்க. சனி சாதகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வாங்க முடியும். ஸோ குடும்ப பொருளாதாரத்தில் இந்த மாதிரியான பலன்கள் சனினால் உங்களுக்கு கிடைக்கும் என்று புது வருடத்துக்கு 2025க்கு சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் நீங்கள் தொழில்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா நேரடியான போட்டிகள் சந்திக்கிற மாதிரி சனி இருப்பார். அப்படி சனி இந்த வேலையை பண்ணாலும் அவற்றை கடந்து புதிய முதலீடு மற்றும் தொழில் விரிவாக்க பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்யணும்னு நினச்சி பிளான் பண்ணிங்கன்னா சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதனால் சனி வந்து கொடுக்கறது கெடுக்கிறது ரெண்டுமே பண்ணுவார். ரெண்டையுமே நீங்கள் ஹேண்டில் பண்ணும் என்று தொழில் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் புதிய கிளைகளை திறந்து தொழிலை விருத்தி செய்கிறதெல்லாம் வந்து பண்ணுங்க. காவல், தொழில்நுட்பம், எலக்ட்ரானிக்ஸ், பங்கு வர்த்தகம் இந்த துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மொத்தமாக நன்மையானது அடைய முடியும். அப்புறம் உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்பின் மூலம் நிர்வாகத்துடைய ஆதரவு வந்து பெற முடியும். சனினால் இந்த ஒரு ப்ளஸ்ஸான விஷயம் நடக்க போகுது. உத்தியோக ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். அதன் மூலம்லாம் கூட உங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். படித்து முடித்த மாணவ மாணவிகளுக்கு நல்ல நிறுவனத்தில் பணி கிடைக்கும். புதிய ஆண்டு கிடைக்கக்கூடிய பணியை மிதுன ராசிக்காரங்க மாணவர்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு வேலையில் உட்காந்துட்டு அதில் இருக்கக்கூடிய அனுபவங்களை கற்றுக்கொள்ளுங்க. சனி தொழில் உத்தியோக ரீதியாக இந்த மாதிரியான பலன்களை புதிய வருடத்துக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதுக்கப்புறமா கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய வருடத்தில் புதிய நபர்கள் மூலம் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அதனால் பொருளாதார முன்னேற்றமானது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உண்டு. திறமைக்கேற்ற நல்ல பெயர் பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. அதனால் உங்கள் திறமையை வந்து முழுசாக வெளிக்காட்டுங்க. வெளியூர் பயணங்கள் மூலம் புதிய ரசிகர்கள் பெற்று உற்சாகம் அடைவீங்க. அப்புறம் மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். பல்வேறு போட்டிகளை கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடுவதோடு யோகா மற்றும் உடற்பயிற்சியில் அக்கறையும் வந்து காட்டணும். வங்கியில் பொருளாதார கணக்கு, அப்புறமேட்டு தணிகை, தொழில்நுட்பம் இந்த துறையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் இந்த துறையில் படித்து முடித்த உடனே நல்ல நிறுவனத்தில் பணி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பலருக்கும் வெளிமாநிலங்களில் வேலை வாய்ப்பு ஏற்படும். சனினால் கலை மற்றும் கல்வியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பாசிட்டிவாக இருக்கும் என்று நாட்கள் சொல்லப்பட்டிருக்கு புது வருடத்துக்கு. ஸோ சனினால் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்க போதுங்க. ஸோ இந்த நன்மைகளுக்கேற்ப செயல்படுங்க. ஸோ கூடுதல் நன்மை பெற சனினால் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குது. கூடுதல் நன்மை பெற என்ன பரிகாரம் பண்ணுன்னா, பழைய திருக்கோவில் ஏதாவது உங்கள் ஊர்களில் இருந்ததுன்னா அந்த கோவில்களுக்கு வெள்ளை அடிப்பது, சுத்தம் செய்வது, குடிநீர் வசதி ஏற்படுத்துவது போன்ற பராமரிப்பு பணிகளை உங்களால் இயன்ற வர செய்வது பல நன்மைகளை ஏற்படுத்தும். அப்புறம் கோவில்களில் நடைபெறக்கூடிய அன்னதானத்திற்கு பொருள் உதவி செய்யுங்க. அப்புறம் வயதானவர்களுக்கு செருப்புகள் வாங்கி தாருங்க. இந்த மாதிரியான சில தர்ம காரியங்களை நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் சனி உங்களுக்கு பல நன்மைகளை செய்வார். அதனால் இந்த மாதிரியான தர்ம காரியங்களில் ஈடுபடுங்க.
ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சு பயனடைவீங்க அப்படின்னு நான் சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் அவங்களும் தெரிஞ்சு சனினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கேற்ப நடந்து புது வருடத்தில் பலன் பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோட மெயின் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.